Hi friends, welcome to my channel. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ எல்லாம் உடனே உடனே உங்களுக்கு வரும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, Cambium four fifty B S M இந்த டிவைஸை எப்படி கான்ஃபிகேஷன் பண்ணலாங்கிறது. நம்ம கையில் இருக்கிறது தான் Cambium four fifty B model device. இது வந்து இந்த ஃபோர் ஃபிஃப்டி பிக்கான பிஓஇ. இது ஒரு மாடல், இன்னொரு மாடலும் இருக்குது. நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அதற்கான பவர் கார்டு வந்து சின்ன டைப்பு கேபிள் இதுக்கு யூஸ் பண்ணணும் நம்ம. இதுக்கு நமக்கு ரெண்டு பேட்ச் கேபிள் வேணும். எதுக்குன்னா, ஒன்று பிஓஐலேருந்து நம்ம டிவைஸுக்கு கொடுக்கறது, இன்னொன்று பிஓஐலேருந்து நம்ம லேப்டாப்புக்கு கொடுக்கணும். சரி வாங்க பார்க்கலாம், இதை எப்படி கான்ஃபிகேஷன் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிஓஐலேருந்து பவர் எப்படி எடுக்குங்கிறத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த டேட்டா ப்ளஸ் பவர் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதிலிருந்து நம்மளோட டிவைஸுக்கு கனெக்ஷன் பண்ணிக்கணும். அடுத்தது பக்கத்தில் இருக்கிறது வந்து டேட்டான்னு இருக்கும், அதிலிருந்து நம்மளோட லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணிக்கணும். அப்படி தான் கரெக்டாக இருக்கணும். இப்படி மாற்றி கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒர்க் ஆகாது. இப்போ வந்து நம்ம டேட்டா ப்ளஸ் பவர்லேருந்து நம்ம டிவைஸுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்களா, இப்போ லைட் எல்லாம் அப் ஆயிடுச்சு. இதை கனெக்ஷன் கொடுத்துட்டு இப்போ மறுபடியும் அடுத்தது லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம டிவைஸை லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நெட்வொர்க் பேஜுக்கு உள்ளே போய் நம்ம செக் பண்ணி பார்ப்போம் நம்ம டிவைஸ் அப் ஆகிருக்காதுங்கிறது. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம டிவைஸ் வந்து அப்பில் தான் இருக்குது. இப்படி இல்லை அப்படின்னா இந்த இடத்துல இன்ட்டு மார்க் காட்டும், அதை நான் பின்னாடி காட்டுறேன். இப்போ நம்ம இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா டபுள் கிளிக் பண்ணிக்கங்க. டபுள் கிளிக் பண்ண உடனே கீழே வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கீழே ப்ராப்பர்ட்டிஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இன்டர்நெட் ப்ரோட்டோகால் வெர்ஷன் ஃபோருங்கிறத கிளிக் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிஃபால்ட்டாக வேறு ஒரு ஐபி இருக்குது, நம்ம வந்து நம்ம இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணது. அதை இதுமாரி கொடுத்துட்டு நம்ம ஓகே கொடுத்துருங்க. அடுத்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்தது ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க, குரோமோ ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் போயிட்டு அதுக்கு முன்னாடி நெட்டு ஆன் ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. இன்டர்நெட் ஆன் ஆகிருந்தால் நம்ம டிவைஸை வந்து login பண்ண முடியாது. நம்ம ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிட்டு ப்ரௌசரில் வந்து நம்ம ஐபி போடணும். கேம்பியம்க்கான டிஃபால்ட் ஐபி பார்த்துக்கிட்டிங்கன்னா one sixty nine dot two five four dot one dot one. நம்ம கேம்பியம் டிவைஸுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் வந்து டிஃபால்ட் ஐபி. இப்போ டிவைஸ் login ஆயிருச்சு. நம்ம கேம்பியம் ஃபோர் ஃபிஃப்டி பி டிவைஸோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் பேசிக்கான கான்ஃபிகரேஷன் எல்லாமே இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகே, நம்ம இதில் என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் இருக்குது, இது டிஃபால்ட்டாக இருக்கிறது. இதில் வந்து ரீஜியன் செட்டிங்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம இதை தான் இப்போ கிளிக் பண்ணணும். பார்த்துக்கிட்டிங்கன்னா இருக்கா, இதில் வந்து நன்னு இருக்குது. இதை வந்து நம்ம நம்ம இப்போ யூஸ் பண்ணுறது இந்தியா இருக்காது. இதில் வந்து அதர் ரெசிடென்சிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிக்கணும். இதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கும் கீழே வந்து கண்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்ட்ரி செலக்ட் பண்ணி அதர்ஸ் அப்படின்னு கொடுத்துருங்க. அதர்ஸ்னு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம சேவ் சேஞ்சஸ் கொடுத்துடணும். அடுத்தது ரேடியோ கிளிக் பண்ணுறீங்க. ரேடியோ கிளிக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி எல்லாமே செலக்ட் ஆகிருக்கு. இது நமக்கு வந்து எல்லாமே தேவையில்லை. இதில் வந்து நமக்கு தேவை வந்து ஃபைவ் பாயிண்ட் செவன் மட்டும்தான். இப்போ இது கிளியர் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா எல்லாம் போயிடும். இதில் வந்து செலக்ட் ஃபைவ் பாயிண்ட் செவன் இதை மட்டும் கிளிக் பண்ணி விட்ருங்க. அடுத்தது சேனல் பேண்ட்வித்து, இதுலேயும் நமக்கு என்ன வேணுமோ அதை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து எல்லாம் டிஃபால்ட்டாக எல்லாம் செலக்ட் ஆகிக்கிறத வந்து நீங்கள் எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கிளிக் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ டென் டுவெண்ட்டி இதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். மற்றது எல்லாமே வந்து கொடுத்துறேன். அதாவது நமக்கு அடுத்த செட்டிங் பார்த்தீங்கன்னா கலர் கோடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம போடணும். அதாவது நம்ம பிடிஎஸ்என்னில் என்ன கோடு வேணாலும் கொடுத்துருப்பாங்க. One two three two three four நம்ம எது வேணாலும் கொடுத்துருப்பாங்க. அங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை செலக்ட் பண்ணால் நம்ம அங்கே இருக்கிற டிவைஸ் கூட அப்போ தான் லேட்ச் பண்ண முடியும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் சேவ் சேஞ்சஸ் கொடுத்துருவோம். சேவ் சேஞ்சஸ் கீழே வந்து கொடுக்கலாம், இல்லைன்னா மேலே சேவ் சேஞ்சஸ் கொடுத்துருக்கு அதையும் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பண்ண கான்ஃபிகரேஷன்லாம் இருக்குதான்னு பார்த்துக்கலாம். இது எதாவது ஒன்று ரெண்டு நமக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம டுவெண்ட்டி மட்டும் கொடுத்துருக்கிறதுனால டுவெண்ட்டி மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டேன். அதை கொடுத்துட்டு கீழே வந்து சேவ் சேஞ்சஸ் கொடுத்துருவோம். சேவ் சேஞ்சஸ் கொடுத்துட்டு அடுத்தது முக்கியமான ஒரு செட்டிங்ஸ் இது பண்ணியே ஆகணும். இந்த செக்யூரிட்டி இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து என்ஃபோர்ஸ் ஆத்தென்டிகேஷனுக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம வந்து டிஃபால்ட்டாக வேறு இருக்குது. இதில் வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா ட்ரிபிள் ஏ இது கனெக்ட் பண்ணியிருந்தால் மட்டும்தான், போட்டிருந்தால் மட்டும்தான் டிவைஸே வந்து கான்ஃபிகரேஷன் கம்ப்ளீட் ஆன மாதிரி. இல்லைன்னா அந்த டிவைஸ் கூட என்ன பண்ணாலும் லேட்சே ஆகாது. அதனால் கண்டிப்பாக அந்த ட்ரிபிள் ஏங்கிறத மாற்றி விட்டுட்டு மேலே சேவ் சேஞ்சஸ் கொடுத்துருங்க. சேவ் சேஞ்சஸ் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து மேலே கேட்குது ரீபூட் ரெக்யூர்னு கேட்குது, நம்ம ரீபூட் கொடுத்துடணும். நம்ம ரீபூட் கொடுத்துருவோம். ரீபூட் கொடுத்த உடனே ரீபூட் ஆக ஆரம்பிக்குது. ஒரு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், ஒரு ten to fifteen second twenty second இதுமாரி டைம் எடுத்துக்கும். அது எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த பக்கம் இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணோம்னா மறுபடியும் லோட் ஆகி நமக்கு ஓப்பன் ஆகும். ரீபூட் கொடுத்துட்டோம். இப்போ வந்து டிவைஸ் ரீபூட் ஆகிட்டு இருக்குது. நம்ம அதுக்குள்ளே என்ன பார்க்கலான்னா இந்த கேம்பியம் ஃபோர் ஃபிஃப்டி பி நம்ம எல்லா டிவைஸுமே நெட்வொர்க் நம்ம யூஸ் பண்ணுற எல்லா டிவைஸும் மேக்ஸிமம் கான்ஃபிகரேஷன் வந்து சிம்பிள் தான். ஒரு பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் பண்ணிடலாம். அது ரொம்ப கஷ்டமான வேலையில் ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். இப்போ ரீபூட் கம்ப்ளீட் ஆகிருச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மெயின் இன்டர்ஃபேஸ் மறுபடியும் வந்துருச்சு. இப்போ நம்ம செக் பண்ணிக்குவோம் நம்ம வந்து இருக்கிற கான் நம்ம கொடுத்த கான்ஃபிகரேஷன்லாம் வந்துருச்சா அப்படின்னு. இப்போ ரேடியோ போனோம்னா இதில் நம்ம செலக்ட் பண்ணது இருக்குது.
எல்லாம் இதாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கஸ்டமர் பிளேஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க கொடுத்துக்கிற கலர் கோடெல்லாம் போட்டுட்டு ஃப்ரீக்வன்சிலாம் பிக் பண்ணால் அந்த ஏபிஐ டூல்ஸில் வந்துட்டு ஏபிஐ வேலேஷனுக்கு வந்துடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்துடும். இப்போ நம்ம வீட்டில் செக் பண்ணுறதுனால இது காட்டாது. இந்த இடத்துல இருந்தீங்கன்னா அங்கே டிவைஸோட டீட்டெயில் எல்லாமே காட்டும். நீங்கள் அங்கே ஃப்ரீக்வன்சி, கலர் கோடு இது எல்லாமே கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல காட்டும். இப்போ நம்ம செலக்ட் பண்ணிக்கிறது மட்டும் தான் காட்டுது. ஃபைவ் பாயிண்ட் எயிட் கிடைக்கிறோம், டுவெண்ட்டி ஃப்ரீக்வன்சி வச்சுருக்கோம், அது காட்டுது. இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து அலைன்மெண்ட் டூலில் பார்த்தீங்கன்னா இங்கே சிக்னல் வரும். இங்கே சிக்னல் எவ்வளோ போய்கிட்டு இருக்குங்கிறத நமக்கு காட்டும். இப்போ நம்ம வீட்டில் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் எதுவும் காட்டாது. இதில் இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா சாஃப்ட்வேர் வெர்ஷன் இது அப் டு டேட்டில் இல்லை. பார்த்தீங்கன்னா பழைய வெர்ஷனில் இருக்குது, sixteen point two point three S M இருக்குங்களா, இது பழசு. நான் அடுத்த வீடியோவில் சாஃப்ட்வேர் எப்படி அப்கிரேட் பண்ணுறதுங்கிறத காட்டுறேன். அப்புறம் நீங்கள் வேணும்னா கேளுங்க. அடுத்ததுக்கு நம்ம இந்த டிவைஸை கஸ்டமர் பிளேஸில் எடுத்து கொண்டு போய் எப்படி நம்ம அந்த பிடிஎஸ் கூட இதை கனெக்ட் பண்ணுறது, இல்லை வேறு ஏதோ ஒரு டிவைஸு ரேட்வினோ அல்லது வேறு ஏதோ டிவைஸை எப்படி login பண்ணணும், அதை பற்றி டீட்டெயில் வேணுன்னா கேளுங்க. நான் அடுத்தது வீடியோ ரெடி பண்ணி போடுறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெட்வொர்க் சம்மந்தமாக வேறு ஏதோ ஒரு டவுட்னாலோ இல்லது வீடியோ வேணாலும் கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ரெடி பண்ணி போடுறேன். Thanks, bye bye, see you next video.